ஹாய் ஹலோ வணக்கம், welcome to my channel Priyandevi. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான தக்காளி தொக்கு வந்து சிம்பிளாக வந்து செய்ய போகிறோம். ஆனால் இது வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, சாப்பாட்டுக்கு எல்லா எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பரான காம்பினேஷன். இது வந்து செஞ்சு ஃப்ரிட்ஜில் கூட வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியில் வைக்கணும்னா நல்லா கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு ரெண்டு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போ எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது வந்து இது செய்கிறதுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன பொருள் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆனியன் வந்து நல்லா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை, அப்புறம் வந்து ஒரு அன்னாச்சி பூ, ஒரு கிராம்பு, இதை மட்டும் வந்து இந்த ஸ்பைசஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ரெண்டு குட்டி குட்டியாக வந்து வெங்காயம் வந்து நல்லா வந்து பைன் பேஸ்ட்டாக வந்து நல்லா வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து பட்டர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பட்டர் இருந்தால் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறம் வந்து இது குட்டி குட்டி தக்காளி ஒரு ஆறு தக்காளி வந்து நல்லா இதுவும் வந்து பைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுருக்கேன். பெருசாக இருந்தால் மூணு வந்து சேர்த்துக்கிட்டால் போதும். அப்புறம் வந்து மிளகா பொடி, அப்புறம் வந்து மஞ்சத்தூள், வந்து குழம்பு மிளகா பொடி தான் எடுத்து வச்சுருக்கேன். வேணும்னா கூட காஷ்மீர் சில்லி வந்து மிளகாத்தூள் வந்து பயன்படுத்திக்கலாம். அது வந்து கலர் வந்து நல்லா கொடுக்கும். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கடாய் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் வந்து பட்டர் வந்து எடுத்து வச்சுருக்கிறத வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் எண்ணெயை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா வந்து ரெண்டுமே வந்து உருகிருச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க அந்த ஆனியன் வந்து இதோட வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வந்து எண்ணெயில் வந்து வணங்கட்டும். ரொம்ப வந்து வணங்கணும் அப்படின்றலாம் அவசியம் இல்லை. கொஞ்சம் வந்து ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தாவே போதும். அடுப்பை வந்து கொஞ்சம் தீயை வந்து குறைச்சே வந்து வச்சு வந்து வணக்கிடலாம், இல்லைன்னா கருகி போயிடும். இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வெங்காயம் வந்து வணங்கிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்து மிக்சியில் போட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன்ல, அதுவும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதுவும் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வணக்கிக்கலாம்.
இப்போது வந்து வெங்காயம் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வணங்கிருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையும் வந்து இதோட வந்து ஆட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக ஆறு தக்காளியை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி கட் பண்ணிவிட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான கல் உப்பு வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா வந்து மிளகாய் பொடி மஞ்சள் பொடி வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் பொடி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தாப்பில் வந்து சேர்த்துக்கலாம் மிளகாய் பொடி. இப்போ நல்லா வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து வி கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கிற அளவுக்கு தண்ணி வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி விட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். எனக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது நாங்கள் சாப்பிட்ற அளவுக்கு. இப்போ வந்து நல்லா நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ வந்து சூப்பராக வந்து கொதிச்சிருச்சு. மேலெல்லாம் பாருங்கள் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா வந்து கொதிச்சிருச்சு. பச்சை வாசனை வந்து போயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இறக்குனா நல்லா இட்லி தோசைக்கு இது வந்து சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வேணால் இறக்கிக்கலாம். எனக்கு நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தி தான் வந்து செஞ்சுருக்கேன். அதனால் நான் கொஞ்சம் திக்காக நல்லா கொதித்து சுண்டி வந்ததுக்கப்புறம் தான் இறக்க போகிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் வந்து கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் எனக்கு திக்காக வேணும். இப்போ நல்லா வந்து கொதிச்சிருச்சு, நல்லா திக்காயிருச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன். குருமா வைக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா இது மாதிரி தக்காளியை வச்சு சூப்பரான தக்காளி தொக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. வெளியில் வைக்கிறனால ரெண்டு மூணு நாள் கூட கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா விட்டு விட்டுக்கலாம் வச்சுக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பரான தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுட்டேன். இது வந்து எல்லாத்துக்குமே வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். அவசரத்துக்கு சீக்கிரமாக வந்து டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.